Melakkalam do or die third raid.
என்ன ஓண்டி இங்க ஓண்டி ஓண்டி என்ன எரிஞ்சு வச்சா இல்லை புகஞ்சு வச்சா இல்லை எது அழிஞ்சு வச்சா பட்டுலி அப்ப என்ன வாடா எடுத்துட்டு போக முடியாம என்ன வண்டி வண்டி இல்லாம இங்க நேரம்.
Do or die third raid.
அண்ணா பெரியவரே உட்காருண்ணே, கீழே உட்காந்துங்க. இப்போ சேரு சேரு கிடக்காத உட்காரேன்.
பிரிண்டா தெரியுதா அவனுக்கு?
ஓகேண்ணே, இப்போ ஓகேண்ணே.
ஆ,
எல்லா ரைடும் சொல்லலாம், சில ரைடு டக்குன்னா போயிடுறியா. நீங்கள் ஆங்கிள் இருக்கிற மாதிரி சரக்குன்னு போயிடுறியா. இப்போ ப்ரோ கபடி போய் அங்கிட்டு போயிடணும் அப்படியே அபிஷியல் மாதிரி. இப்போ தான் ப்ரோ கபடி போகிறது. அப்புறம் முதல்ல முதல்ல இந்த ஊரில் வந்து போக மாட்டாங்கறியா?
அடுத்து பதினஞ்சு பதினஞ்சு ரெண்டு பாஞ்சு கொடுத்துருவான் பார்த்துக்க. அப்புறம் நீயும் போக முடியாது.
ஐயய்யா, அவ்வளோலாம் வேணாம் தலைவா, ஏழு போதும்.
நைட்டு ஒம்பது மணி வந்து இழுத்துருவோம். அப்புறம் மேட்சை எனக்கு லீவு தான், லீவு போட்டாச்சு.
நான் காலேஜ் ஒருத்தர் அனுப்பிச்சிட்டேன்.
இந்த நம்பர் வெளியே போய் தம்பி.
லேட்டா லேட்டானா ஆயிரம் சேர்த்து வச்சு வச்சுக்கிறீங்க.
ஓய்,
லேட்டானா ரெண்டாயிரரூவா சேர்த்து தருவாங்க உங்களுக்கு. நம்ம அப்படியா?
தெரியுது இல்லை, தெரியுது இல்லை, தெரியுது இல்லை.
அதுக்கு தான் பிளான் பண்ணுவீங்க நீங்கள் லேட் பண்ணுறது.
All out one plus two three point all time out.
ஏண்ணா அதுக்கு தான் பிளான் பண்ணுறீங்களா நீங்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் லேட் பண்ணோம்னா?
ஓ, ஏன்டா பேசின பீஸ் வந்தால் போதும்.
ஏழு பத்தாதா?
ஏன்னா எங்கே போனாலும் நமக்கு தான்டா.
கோட்ரு கொடுக்கணும் ஏழு. அடுத்த ரவுண்ட்லாம் ஏழு கொடுக்கணும்.
ஏழு தான் சொன்னாலும் சொல்லாட்டி ஏழு தான். குவார்ட்ரு பத்து கொடுப்பாங்க.
கோட்ரு கொடுக்கணும். நல்ல டீம் ஆகணும்.
குவார்ட்ரு செம்மி ஃபைனல்.
இதுலேயே நல்ல டீம் மாட்டுதுன்னா கொடுக்கணும்.
பகவான்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளி, மேலக்களம் ஒரு வெற்றி புள்ளி.
என்னடா ஒருத்தன் வர்றேன்னா
வெளியே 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 வெளியா. ரைட்.
வளையப்பட்டியே நம்ம ஊர் வளையப்பட்டி எவ்வளோ தூரம்? பக்கம்னா அது இருபது கிலோமீட்டர் தான். இங்கே தான் வந்து வர்றேன் ஒருத்தன். ஆமாம், அந்த டைம் நம்மால் தான்
ஃபஸ்ட்டாக கோச்சு.
ஆறரைக்கே வரானே வர்றான்.
பகவான்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளி, மேலக்களம் இரண்டு வெற்றி புள்ளி. முன்னிலை பகவான்பட்டி.
ஏன்டா டிவி கொண்டு வரதில்ல?
என்ன என்னடா கிளம்பிட்டியா? எங்கே இங்கே வந்து ஊருக்குள்ள யாரும் பயல விட்டாரே இல்லையா? சரி சரி வா வா. சரி சரி.
நீங்கள் எப்போ போவீங்க? நீங்கள் தான் இங்கிட்டு தானே இந்த கிளம்புங்க.
டேய் படுதால உட்காருங்க வாங்க.
ஏய் கீழே இருக்கு, ஏய் இங்க தள்ளி வரு. ஏய் அந்த மேலே மேலே ஒரு தள்ளி முந்தாங்கன்னா உள்ள விடுவாங்கடா.
மேலே விழுந்துட்டாங்கன்னா நசுக்கி போடுவாங்க உங்களை.
அப்புறம் நக்கி போடுவேன். அப்புறம் தள்ளிக்கோ.
அவன் ஏன் இன்னொரு பையன் மட்டும் அதில் வர? எப்போ முடிங்க
அங்கேருந்து போய் தள்ளி விட்டுவாங்க. அப்புறம் நக்கி பெரிய அப்புறம் தள்ளி வரு. நெருப்புல விளையாடுறாங்க ரொம்ப நெருப்பு மாதிரி. தள்ளிங்க.
யார் எந்த ஊரும் மை ரெண்டாப்புல சேஃப்டியா வராம வாடா வாடா வாடா. போனாடா வெயிட் கொஞ்ச நேரம் பெரியவங்க பயப்பாங்க. வீடு எடுக்கணும் கவனிக்க மாட்டேன். வந்து அதான் போகணும். அதான் நீங்கள் உட்காந்து சோறு போட்டு உட்காந்துருங்க.
பகவான்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளி, மேலக்களம் இரண்டு வெற்றி புள்ளி.
ஏன்டா என் பாலாஜி என்னாச்சு? காலேஜா கம்பெனி வேற பயலை விழுந்தா ஒருத்தன் உட்காந்து வேற பயல யாரும் சும்மா இருந்தாங்கன்னா உட்காந்து. நான் தான்டா சிங்கிளாக இருக்கிறதுலே நீயும் கமிட்டட் ஆகிட்ட. அவுட்டிங் போகிறப்ப
Two and third raid.
லைவ்னு சொல்லிட்டு ஒரு மூணு காஃபி வாங்கிட்டு வராங்க. ஆ இல்லை போலையா?
Two and third raid.
சரி அடுத்த ரவுண்டு பார்ப்பேன். வீடியோ எடுங்கம்மா. தீனி எல்லாம் தீனி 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 ஆட்டோ வேணும். ஷார்ட்ஸ் எடுக்கணும். அதனால தான் மெயினாக எல்லாத்தையும் விடாமே பார்த்துருப்பேன்.
அந்த பயலுங்க இருக்காங்கடா. அதான் சொன்னேன் தள்ளுங்க, கொஞ்சம் மேலே ஓடுவாங்கடா.
அது ரவுட்ரு சும்மா கிடக்கு. ரவுட்ரு தான் யூஸ் ஆகுது.
லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ் அப்படி.
இது ஒன்றுமே கிடைக்கலடா.
ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம்.
கொஞ்ச நேரத்தில் அதுவே ஆட்டோமேட்டிக்காக இறங்கும் ஏறும்.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக சேதுராப்பட்டி வெர்சஸ் கலர்பட்டி.
அடுத்த ரவுண்டு எல்லாம் மாட்டீங்க. குளுக்கர் தானா?
எப்போ வந்துருக்கு?
இல்லை இல்லை இருக்கட்டும், நான் கீழே இறங்கிடுவேன்.
எப்போ வந்துருக்கு? எப்போ வந்து
ஓ, அடுத்த ரவுண்டு லாஸ்ட். இன்னும் ஒரு ரெண்டு ரவுண்டு இருக்கோ? ரெண்டு ரவுண்டு,
போட்டு
இன்னும் ஒரு பாஞ்சு ரவுண்டு இருக்கும் மொத்தத்துக்கு. பாஞ்சு டீம் இருக்குது. இப்போ ரெண்டாவது மூணு ரவுண்டு தான். அப்புறம் ஏழு ரவுண்டு மூணாவது ரவுண்டு. அவன் அஞ்சு மணிக்கு கிளம்பிட்டான்டா. போய் கொண்டாந்து டாக்ஸி.
கடைசி one point.
College அவனுக்கு எக்ஸாமா? அவனுக்கும் கமலேஷுக்கும் எக்ஸாமு. இல்லாட்டி அந்த மேட்சை பிடிச்சி வச்சிருப்பேன். நீ வா போடான்னா போடான்ட்டா.
Last two minute please. ஆட்டோமேட்டிக் கடைசி ரெண்டு நிமிடம்.
ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம்.
எங்கடா
பகவான்பட்டி பத்து வெற்றி புள்ளி, மேலக்களம் ஐந்து வெற்றி புள்ளி.
என்னடா அன்னைக்கு கூட்டி போனி என்ன ஆச்சு? இந்த பிள்ளைய கூட்டி போனியா இல்லையா? அதுக்கு புரியுதா?
அஞ்சு வேலை சொல்லுவாங்க.
சம்பவம் இருக்கு, சம்பவம் இருக்கு.
வைராக்கியம் என்னன்னு தெரியல, அதுக்காக ஒரு நன்றி.
ஆ, எதுக்கும் ஒரு ரெண்டு மூணு அள்ளிட்டு போயிரு.
அவன் என்ன நீ வேற அந்த அளவுக்குலாம் போக மாட்டேன். மத்தியானம் வேறு வேலைக்கு போகணும். நீ என்ன இப்படி இன்னும் ஏழரை மணி
அடுத்த டைம் கம்மி தான்டா, ஏழு தான் கொடுப்பாங்க. அடுத்த ரவுண்டு ஏழு தான் உனக்கு. ஆறு ஏழு கோர்ட்டு மட்டும் பத்து கொடுப்பாங்க நினைக்கிறேன். மத்தியானம் முடிச்சிடும்டா. எத்தனை மணிக்கு வேலை?
ம் எனக்கு பன்னெண்டு மணிக்கு போகணும்.
பன்னெண்டு மணிங்கிறது மணி முடிஞ்சிடும் அதிகபட்சம் ஒரு மூணு மணி நேரம்.
லாஸ்ட் மினிட் ப்ளீஸ்.
எங்க
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
காலேஜ் போறியா? காலேஜா? இல்லை வந்து இப்படியே கேமரா எடுத்து வந்துடுறியா? இல்லை யாரும் பயமாக அந்த பிள்ளைகிட்ட கொடுத்து விட்டா?
மாறு மாறு மாறு.
Melakkalam two time out over, no more time out.
மழைடா டிவிக்கு அது தலைவா. டிவி டிவிங்கிறிய மலையில் எப்படி தூக்கிட்டு போகிறது?
கேட்டேன்டா. ஆனால் எவ்வளோ நேரம் கழிச்சு வயல் ரோடு வரானா நீ
மறந்துட்டேன், முதல்ல கேட்டதை மறந்துட்டேன்.
No more time out.
யோசிச்சியா?
இல்லை இப்போ இவன் ஞாபகப்படுத்தினான் டிவின்னு.
பகவான்பட்டி பத்து, மேலக்களம் ஆறு.
டிவி எட்டாந்தது தானே?
ஆ.
மழை சரியான மழை வரும். தனியா.